அனைவருக்கும் வணக்கம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. இந்த இனிய விழாவின் முதல் நிகழ்வாக வரவேற்புரை வழங்க திருமதி பிரியதர்ஷினி அவர்களை அழைக்கிறேன்.
என் தாய்மொழி தமிழை வணங்கி தொடங்குகிறேன். அழகான காலை பொழுது, மேகம் சூழ்ந்த வானம், புன்னகையோடு மலரட்டும் இந்த நாள்.
மைக்கு பக்கம்.
துவக்கியத்தில் பிறந்து வளர்ந்து படித்து கணபதி ஸ்தபதியிடம் கோவிலில் கட்டிடக்கலை படித்து சென்னையிலும் டெல்லியிலும் தொல்லியல் கற்றுத் தேர்ந்து பணியில் சேர்ந்து இருபத்தி எட்டு ஆண்டுகள் சிறந்த பணியை முடித்து வைக்கும் நிகழ்வுக்கு சிந்திக்க நேரமில்லாமல் செயல்படவும் நேரமில்லாமல் சிறகாய் பறந்து கொண்டிருக்கும் இந்த காலத்தில் நேரத்தை ஒதுக்கி எங்கள் அழைப்பை ஏற்று ஊக்கமும் ஆக்கமும் அளிக்க பறந்து விரிந்த மனம் கொண்டு பாசப்பிணைப்பால் விழாவில் கலந்து கொள்ள வந்திருக்கும் ஐயாவின் உடன் பிறந்தவர்கள், தாய் வழி தந்தை வழி உறவினர்கள், மனைவி வழி சொந்தங்கள், மகள் வழி உறவினர்கள், ஒரே இடத்தில் பணியாற்றிய பணியாற்றியவர்கள், ஒரே பதவியில் ஒரே நேரத்தில் பணிபுரிந்தவர்கள், ஒரே இடத்தில் படித்தவர்கள், மற்ற துறை நண்பர்கள், வரலாற்று ஆய்வாளர்கள், ஆர்வலர்கள், வரலாற்று கண்டறிதலை உலகறிய செய்யும் பத்திரிகை நண்பர்கள், ஆசிரியர்கள் அத்தனை பேரையும் இந்த நிகழ்வுக்கு வரவேற்பதில் பெருமை கொள்கிறேன்.